எங்கோ நடக்கும் யுத்தம் என்றால் எங்க? ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரேல், காசா, இன்னும் பல பகுதிகளில் நடக்கும் சில சில யுத்தங்கள். எங்கோ நடக்கும் யுத்தங்கள் நம்முடைய அன்றாட வாழ்வை எப்படி பாதிக்கும்? இந்த மனித வரலாற்றிலேயே இந்த நூற்றாண்டில்தான் அதிக வெப்பம் உள்ள ஆண்டுகள் இந்த நூற்றாண்டில்தான் பதிவாயிருக்கின்றன. இது ஒரு கசப்பான உண்மை. பொருளாதார பின்விளைவுகள் என்று ஒன்று பார்த்தோமானால், ஒவ்வொரு நாடும் யுத்தம் செய்யும் பொழுது குறைந்தபட்சம் ஒரு 10 ஆண்டுகளுக்கு பொருளாதாரத்தில் பின்னோக்கி சென்றுவிடும் என்று பொருளாதார நிபுணர்கள் கணிக்கிறார்கள். இது வல்லரசுகளுக்கு வேண்டுமானால் குறைவாக காலமாக இருக்கலாம். நிச்சயம் அவர்கள் ஓர் ஆண்டு அல்லது 2 ஆண்டாவது பின்னோக்கி செல்வார்கள். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. எங்கோ நடக்கும் யுத்தம் நம் வாழ்வில் பாதிப்பை ஏற்படுத்துமா? இதை பற்றி தான் இந்த காணொலி. எங்கோ நடக்கும் யுத்தம் என்றால் எங்க? ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரேல், காசா, இன்னும் பல பகுதிகளில் நடக்கும் சில சில யுத்தங்கள். எங்கோ நடக்கும் யுத்தங்கள் நம்முடைய அன்றாட வாழ்வை எப்படி பாதிக்கும்? நாம் இந்தியாவில் இருக்கிறோம். நம்மை எப்படி உலகத்தினுடைய ஏதோ ஒரு மூலையில் நடக்கக்கூடிய யுத்தம் நம்மை எப்படி பாதிக்கும்? நாம் பாதுகாப்பாக தானே இருக்கிறோம். நம்ம நாட்டில் என்ன, நமக்கு அண்டை நாடுகளில் கூட எந்த ஒரு யுத்தமும் இல்லையே, அப்புறம் எப்படி நம்மளை பாதிக்கும் என்று கேள்விகள் எழுமானால் அதற்கான விடை தேடுவது தான் அல்லது விடை காண்பது தான் இந்த வீடியோ. நீங்கள் ஒன்றை நன்றாக கவனியுங்கள். யுத்தங்கள் ஆரம்பிக்கப்படும் பொழுது அதிகமான வாகனங்கள் இயக்கப்படும். ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டு எல்லைக்குள் செல்வதற்கு நிறைய நிறைய பீரங்கிகள், டேங்குகள் இயக்கப்படும். இவைகளுக்கு பெட்ரோல், டீசல், எரிபொருள் அத்தியாவசியம் ஏற்படும். அந்த எரிபொருள் அத்தியாவசியம் ஏற்பட்டு எரிபொருளுடைய பயன்பாடு அதிகமாகும். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் எரிபொருள் பயன்பாடு அதிகமானால் அது கரியமில வாயு, கார்பன் டை ஆக்சைடு, கரியமில வாயு வெளியிடும் பகுதியாக மாறும், அதிகமாக வெளியிடும் பகுதியாக மாறும். அப்படி அந்த குறிப்பிட்ட இடத்தில் கார்பன் அதிகமாகும் பொழுது வெப்பம் அதிகரிக்கும். வெப்பம் ஒரு இடத்தில், ஒரு உலகத்தின் ஒரு மூலையில், ஒரு நாட்டில் வெப்பம் அதிகரிக்கிறது என்றால் அது மற்ற நாடுகளினுடைய தட்ப வெப்பநிலைகளையும் பாதிக்கும். இந்த மனித வரலாற்றிலேயே இந்த நூற்றாண்டில்தான் அதிக வெப்பம் உள்ள ஆண்டுகள் இந்த நூற்றாண்டில் தான் பதிவாயிருக்கின்றன. இது ஒரு கசப்பான உண்மை. அதாவது ஒவ்வொரு காலத்திலும் வெப்பம் இப்போ அதிகமாக வெப்ப பதிவீடுகள்லாம் எடுத்து பார்த்தா இந்த நூற்றாண்டில் தான் அதிகமான வெப்ப ஆண்டுகள் பதிவாகின்றது. இது ஒரு கசப்பான தரவுதான். சரி, யுத்தங்கள் <coughs> மன்னிக்கணும், யுத்தங்கள் வெறும் எரிபொருள் செலவும் எரிபொருளுடைய பயன்பாடும் மட்டும்தான் அந்த வெப்பத்தை அதிகரிக்கிறதா என்றால், இன்னும் சில என்ன, நீங்கள் வெடிகுண்டுகள், இவர்கள் உபயோகப்படுத்தும் எரிகுண்டுகள், கன்னி வெடிகள், துப்பாக்கி ரவையிலிருந்து வெளிப்படும் அந்த தோட்டாக்களிலிருந்து வெளிப்படும் வெப்பங்கள், இந்த மனித உயிர்களை இழப்பதினால் அங்கு ஏற்படும் ஒரு பெரிய ஒரு வெற்றிடம். இது ஏதோ காற்றில் வெப்பம் கலக்கிறது மட்டுமல்ல, ஒரு மனித வளம் ஒரு இடத்தில் அழிக்கப்படுமானால் அந்த இடத்தில் மீண்டும் ஒரு நாடோ ஒரு நகரமோ நம்பிக்கையுடன் வாழக்கூடிய மனிதர்களோ திரும்ப ஒரு சமூக கட்டமைப்போ ஏற்படுத்துவது மிகப்பெரிய கடினமான காலம். அதை அத்தனை எளிதாக குறுகிய காலத்தில் எழுப்பிட இயலாது. இந்த யுத்தங்கள் சந்திக்கின்ற பின்விளைவுகள், பொருளாதார பின்விளைவுகள் என்று ஒன்று பார்த்தோமானால், ஒவ்வொரு நாடும் யுத்தம் செய்யும் பொழுது குறைந்தபட்சம் ஒரு 10 ஆண்டுகளுக்கு பொருளாதாரத்தில் பின்னோக்கி சென்றுவிடும் என்று பொருளாதார நிபுணர்கள் கணிக்கிறார்கள். இது வல்லரசுகளுக்கு வேண்டுமானால் குறைவாக காலமாக இருக்கலாம். நிச்சயம் அவர்கள் ஓர் ஆண்டு அல்லது 2 ஆண்டாவது பின்னோக்கி செல்வார்கள். ஆனால் தன்னைத்தானே தகவமைத்துக் கொண்டு அந்த பொருளாதாரத்தை சீரமைக்கக்கூடிய வளங்கள் பெற்ற நாடுகள் வல்லரசுகள். சில நாடுகள் போரிட்டால் அவர்கள் மீண்டும் தங்கள் நிலையை கொண்டு வருவதற்கு பல தசாப்தங்கள் தேவைப்படுகிறது. ஏன்? அங்கு மனித வளம் அழிந்திருக்கும், இயற்கை வளங்கள் போதுமான அளவுக்கு இருக்காது, மற்ற விஷயங்கள் அவங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அடிபட்டிருக்கும். இதையெல்லாம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் அடைந்துவிட வேண்டும் என்று நிர்ணயித்த இலக்குகள் காணாமல் போயிருக்கும். ஸோ ஒரு யுத்தம் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் பல. நாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய நமக்கும் இந்த உலக வெப்பமயமாதல் என்ற அந்த நிகழ்வில் இந்தியாவிற்கு நிச்சயமாக ஒரு பாதிப்பு இருக்கிறது, ஒரு தாக்கம் இருக்கிறது. அப்போ வெப்பமயமாதலிருந்து அந்த தாக்கலிருந்து தப்பிப்பதற்காக நாம் என்ன செய்கிறோம்? தொழிற்சாலையிலிருந்து வெளிப்படக்கூடிய கரியமில வாயுவினுடைய அளவை குறைப்பதற்கு உலகம் முழுவதும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாடும் தங்களுடைய சார்பாக எங்கள் நாட்டில் கார்பன் வெளியேற்றம் குறைவாக அடையக்கூடிய தொழிற்சாலையை நிறுவுவோம், பசுமை குடில்கள் என்றெல்லாம் அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இது போன்ற இந்த வாயுக்களை எல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய தொழிற்சாலையை மூடுவோம், மாற்று வழிகளை கண்டுபிடிப்போம். உதாரணமாக நிலக்கரியை கொண்டு நாம் எரிபொருளாக பயன்படுத்தக்கூடிய நாடுகளில் நாம் நாடும் ஒன்று. நமக்கு நிலக்கரி பயன்பாடு என்பது மிக அதிகம். இப்போ நம்ம நிலக்கரி பயன்பாடை குறைத்து அந்த கார்பன் வெளியேற்றத்தை கொஞ்சம் குறைக்கிறோம். இது நிலக்கரி பயன்பாட்டுக்கு பதிலாக வேறு எரிபொருளாக எதை பயன்படுத்தலாம் என்பதில் அந்த அதாவது ரினோவபிள் எனர்ஜி, மறுசுழற்சியின் மூலம் எரிபொருளாக பயன்படுத்துவது என்ற இலக்கை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் அடுத்த தலைமுறைக்கு நாம் பசுமையான ஒரு உலகை விட்டு செல்லக்கூடிய ஒரு வழியாக இருக்கிறது. ஆனால் யுத்தங்கள் இந்த பசுமையான வாழ்விடங்களாக பூமியை மாற்றும் நமது தொடர்பான நிகழ்வுகளில் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துவது யுத்தங்கள். யுத்தங்கள் ஏற்படுத்துகின்றன. இவைகளால் நாம் பசுமையான உலகை ஏற்படுத்த முடியாமல் பின்வாங்குகிறோம். யாரோ செய்யும் தவறுக்கு நம் சந்ததியினரை ஒரு பசுமையற்ற ஒரு சூழலில் இங்கு விட்டு செல்கிறோம் என்றால் நமக்கு கவலை அளிக்க வேண்டாமா? என் சந்ததியை, என் மகளை, என் மகனை நான் ஒரு சிறந்த பட்டப்படிப்பு படிக்க வைத்து விட்டேன். அவன் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த வேலைக்கு சென்று விடுவான், தன்னைத்தானே தன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வான், பணம் சம்பாதிப்பான் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கும் ஒரு பெற்றோராக இருந்தால், ஆனால் இங்கு பசுமையற்ற யுத்த அபாயங்கள், யுத்த அச்சுறுத்தல்கள் நிறைந்த ஒரு உலகில் நாம் குழந்தைகளை விட்டு செல்ல இயலுமா? அவ்வாறு விட்டு செல்வது பாதுகாப்பானதா? நம் அன்றாட வாழ்வில் என்ன இந்த யுத்தத்தின் தாக்கங்கள் எப்படி ஏற்படுத்துகிறது என்பதை விளக்குவதற்காகத்தான் நான் இந்த யுத்தங்களை குறித்த ஒரு காணொலியை வெளியிட்டேன். இதை உங்கள் மனதில் ஒரு பயத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்த வேண்டும் என்பதல்ல எனது நோக்கம். ஆக எங்கோ நடக்கும் யுத்தம்தான் என்று நாம் நினைத்தால் தவறு. யுத்தம் நமது நாட்டிற்கும் நமது அண்டை நாடுகளுக்கும் நடந்தால் மட்டும்தான் அது யுத்தம் என்று இல்லை. யுத்தம் எங்கே நடந்தாலும் அதனுடைய காலநிலை மாற்ற தாக்கங்கள், பசுமை குளிர்கள் தாக்கங்கள், மற்ற வாழ்வியலுக்கான நம்மளுடைய இயற்கை வளங்களை அழிக்கக்கூடிய தாக்கங்கள் நம்மையும் நம் வாழ்வையும் தாக்கம் செய்யும். உதாரணமாக நாம் வெறும் வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு நைட்டு தூங்குற ஒரு எளிமையான ஒரு மனிதன், கடலை மிட்டாயும் வாழைப்பழமும் சாப்பிட்டு தூங்குற எளிமையான மனிதனுக்கு இந்த யுத்தம் எப்படி பாதிக்கும்னு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். யுத்தத்தினால் ஏற்படக்கூடிய வெப்பம், வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய கால சூழல் மாற்றம், காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய தட்பவெப்பம், நம் நாட்டில் அந்த வெயில் மழை காலங்கள் மாறி மாறி வருவது, குளிர்காலத்தில் அதிக மழை பெய்வது, அல்லது கோடை காலத்தில் அதிக மழை பெய்வது, அல்லது மழை பெய்கிற காலத்தில் குறைவாக பெய்வது, அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பெய்யக்கூடிய மழைகள் இடம் மாறி பெய்வது, இது போன்ற சுழற்சிகளால் வாழை உற்பத்தி பாதிக்கும். நீங்கள் வாழை மரங்கள் விவசாயம் செய்வதற்கு பாதிக்கும். அப்போது நீங்கள் அன்றாடம் சாப்பிடுகிற வாழைப்பழம் கிடைக்காமல் போகும். எதனால்? எங்கோ ஆரம்பிக்கிற யுத்தத்தினால். இதுதான் கனெக்டிவிட்டி. அதை சொல்கிறது தான் நான் அந்த தொடரை பயன்படுத்தினேனே ஒழிய, இந்த ஆபத்தினை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை தவிர இது ஒரு பயமுறுத்தும் செய்தியாக நான் கூற வரவில்லை. தொடர்ந்து சேனல் பாருங்கள். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா மெம்பர்ஸ்க்குன்னு தனி வீடியோக்கள் வருகிறது. அந்த வீடியோக்கள் நீங்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரீயாகவும் வீடியோ வருது என்னுடைய சேனலில். நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.